இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் காதலித்து கைவிடப்பட்டதால் என் தம்பிக்கு நான் வழிவிட்டேன். அவன் கல்யாணம் செய்து சந்தோஷமாக வாழட்டும் என்று. என் வாழ்க்கை நாசமாகிவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் அவளை பார்த்தேன். பார்த்தது என்றால் என் தம்பியின் கல்யாணத்தன்றுதான் பார்த்தேன். உலகில் எந்த அண்ணனுக்கும் இந்த கதி வரக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் இதை நான் சொல்கிறேன். தாலி கட்டும் நேரத்தில் பெண்ணுக்கு அருகில் நின்றிருந்த அவள் பார்க்க அவ்வளவு அழகாக இல்லை என்றாலும் ஏதோ ஒரு தனித்துவம் அவளிடம் இருந்தது. தாலி கட்டிய பின் அவள் எங்கு சென்றாள் என்று தேடிய போது தம்பியும் அவள் மனைவியும் அவளுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். நான் அவளையே பார்த்து கொண்டிருந்த போது அம்மா கூப்பிட்டாள், ஏண்டா என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். அங்க போய் மருமகளை நம்ம தானே போய் வரவேற்கணும். இந்த வேலையை செய்ய நான் மட்டும்தான் இருக்கேன் என்றாள் அம்மா. எனக்கு மிகவும் கோபமாக வந்தது. அம்மாவாக இருந்ததால் நான் திட்டவில்லை. என் துரதிருஷ்டத்தை சபித்து கொண்டே நான் அம்மாவுக்கு பின்னால் விருந்து சாப்பிடச் சென்றேன். அடுத்த பந்தியிலேயே நாங்கள் இருவரும் சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு திரும்பினோம். என் மனம் முழுவதும் கல்யாணத்தில் சந்தித்த அந்த பெண் தான் நிறைந்திருந்தாள். யாராக இருக்கும் அவள்? ச்ச, அவளை பற்றி விசாரிக்க கூட முடியவில்லை என்று மிகவும் வருத்தமடைந்தான். மதியம் தாண்டியதும் தம்பியும் அவன் மனைவியும் வீட்டுக்கு வந்தார்கள். அம்மா குத்துவிளக்கு ஏற்றி இளைய மருமகளை உள்ளே வரவேற்றாள். என் தம்பி எப்பொழுதுமே அதிர்ஷ்டசாலிதான். காதலித்த பெண்ணையே அடைந்து விட்டானே. மொபைல் கடை வைத்திருக்கும் அவனுக்கு அரசு வேலை பார்க்கும் பெண் கிடைத்தாள். அட கடவுளே, அரசு வேலை பார்க்கும் எனக்கு ஒரு கூலி வேலை பார்க்கும் பெண் கூட கிடைக்கவில்லையே. இப்படி நான் யோசனையில் மூழ்கியிருக்க தம்பி சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்தான். எப்படியாவது கல்யாணத்துக்கு வந்த அந்த பெண்ணை கண்டுபிடிக்க வேண்டும். எனக்கு வயது 30 தாண்டி விட்டது. இப்போதும் நான் கல்யாணம் செய்யவில்லை என்றால் அவ்வளவுதான். பிறகு எனக்கு பெண் கிடைப்பதே கடினம். என் தம்பியின் கல்யாணத்தில் என்னை அனைவரும் மிகவும் பரிதாபமாக பார்த்தனர். இதை கண்ட எனக்கு கோபம் கோபமாக வந்தது. அன்று மாலை என் தம்பிக்கு மது விருந்து நடந்தது. அந்த துஷ்டன் அண்ணனாகிய என்னை வைத்தே மது விருந்தை நடத்தினான். எல்லா துக்கங்களும் தீரும் வரை நான் நன்றாக குடித்தேன். அப்படியாவது உருகும் மனதுக்கு சற்று ஆறுதல் கிடைக்கட்டுமே. மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை வரும் என்று நான் நினைக்கவே இல்லை. பெண்ணின் வீட்டிலிருந்து அன்றே வீட்டுக்கு வந்தார்கள். நான் போதையில் இருந்தும் எப்படியோ நான் அவர்கள் முன் சமாளித்தேன். அதற்குள் பெண்ணின் மாமா என்னை பார்த்து கேட்டார், ஏன் மாப்பிள்ளையின் அண்ணன் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டார். குடித்தால் என் சுபாவம் மாறிவிடும், பிறகு நான் தரங்கெட்டு போவேன். அம்மாவுக்கு இது தெரிந்ததால் உடனே விஷயத்தில் தலையிட்டார். அவன் அப்படித்தான், அம்மா மனசுக்கு பிடித்தவளை தான் அவன் கல்யாணம் செய்வான். இதுவரை அப்படி ஒருத்தியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அம்மா எதையோ சொல்லி சமாளித்தார். திடீரென்று என் தம்பியின் மனைவி ஒரு பெண்ணுடன் அங்கு வந்தாள். என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. ஆம், கல்யாணத்தில் என் மனதை கவர்ந்து சென்றவள் தான் அவள். போதை முழுவதும் இறங்கிவிட்டது. நான் உடனே அம்மாவை கூப்பிட்டேன். கொஞ்சம் தள்ளி சென்று அம்மாவிடம் அவளை பற்றி கூறினேன். எப்படியாவது என் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று விரும்பிய அம்மாவுக்கு இது லாட்டரி அடித்தது போல் இருந்தது. உடனே அம்மா அவளை அழைத்து, பெயர், நட்சத்திரம், குடும்பத்தை பற்றி கேட்டாள். அவள் பெண்ணின் அத்தை மகள். பெயர் நதியா. நல்ல படிப்பு. அவள் ஒரு பள்ளி ஆசிரியை. அதிர்ஷ்டவசமாக நதியாவின் அப்பாவும் அம்மாவும் வந்திருந்தார்கள். அவர்களுடன் பேசிய பிறகுதான் விஷயம் புரிந்தது. அவளும் என்னை போல காதலித்து கைவிடப்பட்டவள் என்று. கல்லூரியில் படிக்கும்போது அவளுக்கும் தீவிரமான காதல் இருந்ததாம். அவனுக்கு ஒரு நல்ல வரன் வந்ததும் நதியாவை காதலித்தவன் அவளை விட்டு விட்டு போய்விட்டானாம். அதனால் நதியா இனிமேல் கல்யாணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று முடிவில் இருந்தாளாம். இதை கேட்ட எனக்கு பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. இனி அவளுக்கு உரிமை கொண்டாட யாரும் வரமாட்டார்கள், அவள்தான் எனக்கு வேண்டும் என்று அம்மாவிடம் திட்டவட்டமாக சொல்லிவிட்டேன். அம்மா அவர்களுடைய குடும்பத்தினருடன் பேசினார். தன்னை போல காதலித்து கைவிடப்பட்டவர் என்று அவள் அறிந்ததும் அவளுக்கும் ஒரு சந்தோஷம். நதியாவின் பெற்றோரும் அவள் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பியதால் விஷயம் எளிதாயின. தம்பியின் கல்யாணத்தன்றே அண்ணனின் கல்யாணமும் உறுதியானது என்ற பெயரை நான் பெற்றேன். பிறகு எல்லாம் மிக வேகமாக நடந்தன. நல்ல நேரம் குறிக்கப்பட்டது. தம்பியின் கல்யாணம் முடிந்த ஒரு மாதத்திற்கு பிறகு நதியாவின் கழுத்தில் நான் தாலி கட்டி அவளை என் மனைவியாக்கி கொண்டேன். முதலிரவில் என் மனைவி என்ன சொன்னாள் தெரியுமா? நாம் இருவரும் காதலித்து கைவிடப்பட்டவர்கள் என்பதால் நாம் ஒருவரை ஒருவர் எளிதாக புரிந்து கொள்வோம். நாம் இருவரும் அன்பு மறுக்கப்பட்டவர்கள் என்பதால் நாம் ஒருவரை ஒருவர் மிகவும் அதிகமாக காதலிக்க வேண்டும் என்று கூறினாள். அவள் சொன்னது மிகவும் சரியாக இருந்ததால் நான் தலையசைத்து அதை ஒப்புக்கொண்டேன். அன்பு கிடைக்காதவர்களுக்கு அன்பு கிடைக்கும் போது அவர்கள் உண்மையிலேயே அன்பு செய்வார்கள். அந்த அன்பிற்காக அவர்கள் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டார்கள். காதலித்து கைவிடப்பட்ட அனைவருக்கும் இந்த கதை சமர்ப்பணம். ஒருத்தங்க நம்மளை காதலிச்சு ஏமாத்திட்டாங்கன்னா அதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சேன்னு கவலைப்படக்கூடாதுங்க. காதலிச்சு கைவிடப்பட்டவங்க நம்மளுக்கு வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சேன்னு வருத்தப்படக்கூடாதுங்க. நிச்சயமா அவங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். இந்த கதை காதலித்து கைவிடப்பட்டவர்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.